இயேசுவுக்கு தூப வர்க்கத்தை கொண்டு வந்த சாஸ்திரிகள் எங்கிருந்து வந்தார்கள்? கிழக்கிலிருந்து வந்தார்கள். நம்முடைய வேதம் எத்தனை உண்மை பாருங்கள். அதாவது மேற்கே பாலஸ்தீனா, இஸ்ரவேல், எருசலேம் இருக்கிறது. அதற்கு கிழக்கே அரபு நாடுகள், பாரசீகம் மற்றும் இந்தியா இருக்கிறது. கிழக்கிலிருந்து வந்த சாஸ்திரிகள் கொண்டு வந்த காணிக்கையில் தூப வர்க்கமும் ஒன்று. ஆங்கிலத்தில் Frankincense என்று சொல்வார்கள். இந்த வாசனை திரவியத்தை கொண்டு வந்த அடையாளத்தை பாருங்கள். இன்றும் எருசலேமுக்கு கிழக்கே உள்ள அரேபியா நாடுகளில் இந்த தூப வர்க்கம் ஏராளமாக விளைகிறது. அதோ பாருங்கள், இதுதான் தூப வர்க்கம். தூப வர்க்கத்தை எப்படி எடுக்கிறார்கள் தெரியுமா? அதோ பாருங்கள், அந்த மரத்தின் அடிமரத்தில் வெட்டி செதுக்கி 2 வாரம் காய விட்டு விடுவார்கள். மரத்திலிருந்து பால் போல் வடியும். 2 வாரம் கழித்து போய் அதை எடுப்பார்கள். எந்த நேரத்தில் எடுப்பார்கள் தெரியுமா? காலை நேரங்களில் தான் அதை போய் சேகரிப்பார்கள். மரங்களை பார்த்தால் பட்ட மரம் போல் நிற்கும். அது முள் மரங்கள். ஆனால் அதிலிருந்து கிடைப்பதோ அரிய வகை தூப வர்க்கம் ஆகும். தூப வர்க்கத்தை டன் டன்னாக எடுத்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறார்கள். இவர்களுக்கு பிழைப்பு இந்த தூப வர்க்கம் தான் என்று அங்குள்ள கல்வெட்டுகளும் சொல்லுகின்றன. தூப வர்க்கத்திலிருந்து தயாரிக்கப்பட்ட அரேபிய வாசனை திரவியங்கள் புகழ் வாய்ந்தது. மருத்துவ கலையிலும் பயன்படுகிறது. தூப வர்க்க எண்ணெயை பூசினால் நோய் கிருமிகள் தொற்றாதாம். இங்கிலாந்தில் 1603 முதல் 1666 வரை நடந்த கொள்ளை நோயில், அதாவது பிளாக் டெத்தில், சுகந்த வர்க்கமிட்டவர்களை கொள்ளை நோய் தாக்கவில்லையாம். இப்படி இயேசுவுக்கு உயர்ந்த காணிக்கை கொடுத்ததால் தான் இன்று அரேபியாவில் எண்ணெய் வளம் கொளிக்கிறதோ என்று நான் நினைத்து கொள்வேன். நாமும் இயேசுவுக்கு காணிக்கை கொடுப்போம். தினமும் இயேசுவை ராஜாவாக எண்ணி பைபிள் வாசித்து தினமும் அதிகாலையில் ஜெபதூபம் ஏறெடுத்து ஆசீர்வாதமாயிருப்போம். இந்த பண்டிகை காலங்களில் ஏழைகளுக்கு உதவி செய்து நாமும் தேவனுக்கு கிறிஸ்துவின் நற்கந்தமாயிருப்போம். 2 கொரிந்தியர் 2:15. கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
இருட்டில் வாழும் உலகை வெளிச்சத்தில் கொண்டு வர இரட்சகர் பிறந்தாரே. விண்ணுலகம் விட்டு மண்ணுலகம் வந்து மனிதனை மீட்டாரே. இரட்சகர் பிறந்தாரே, இரட்சகர் பிறந்தாரே, ஓ, இரட்சகர் பிறந்தாரே, இரட்சகர் பிறந்தாரே.